வணக்கம் அன்பான உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு ஸ்வஸ்திகா பில்டர்ஸ் கட்டுமான தளத்தில், அதாவது புதிய கட்டுமான தளத்தில் பொருட்கள் வைப்பதற்காக அமைக்கப்படுகின்ற செட்டு இது. இதை பற்றிய வீடியோவை தான் சரி உறவுகளுக்கு நம்ம பகிரணுன்ட்டு இதை ஒரு வீடியோ பதிவாக பதிவிடுகின்றோம். நம்ம புதிதாக கட்டப்பட இருக்கின்ற அந்த கட்டுமான தளத்தில் சிமெண்ட் பொருட்கள் மற்றும் வேலையாட்கள் தங்குவதற்காகவும் பயன்படுத்தக்கூடிய செட்டு தான் இப்போ அமைச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த செட்டோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினொன்று வாஸ்து முறைப்படி அந்த செட்டு வந்து நம்ம அமைக்கிறோம். அதே போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இது மேலே வந்து ப்ளூ கலர் அந்த ரூப்பிங் சீட்டு தான் பயன்படுத்தி, அதே போல் ஆல் ரவுண்ட்லேயும் ப்ளூ கலர் ரூப்பிங் சீட்டு தான் பயன்படுத்த போகிறோம். செ அந்த ரூப்பிங் சீட் போட்டுட்டு முகப்புல வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து சென்ட்ரு பண்ணி ஒரு டோர் அதில் நம்ம வைக்க போகிறோம். அதே போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இதில் என்னென்ன என்ன மாதிரியான அப்டேட்டு, அதே போல் நம்ம கட்டுமான தளத்தில் என்னென்ன அப்டேட்டு இருக்குது, அதெல்லாம் நம்ம உறவுகளுக்கு காட்டணுன்ட்டு நம்ம இதை ஒரு வீடியோ பதிவாடுறோம். அதே போல் அந்த பகுதியில் வச்சுருந்தோம் சீட்டெல்லாம், அதை பாருங்கள் நம்ம பணியாளர்கள் வந்து அந்த சீட்டை எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. அதே போல் அதை பாருங்கள் உறவுகளை. அதே போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இதே செட்டை வந்து ஒரு சிறிய அளவுலையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆனால் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த வீட்டின் உரிமையாளர் வந்து வீடு கட்டுமானம் நிறைவேறிய பின்பு இந்த செட்டை வந்து அப்படியே ரிமூவ் பண்ணாமல் அப்படியே அவங்க வந்து அதை ஒரு வீடாக பயன்படுத்தலாம், அதாவது ஒரு அறை வைத்து அதை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது முழுமதை முழுமையாக வந்து இருக்கிற மாதிரி வந்து வேணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக சொல்லிட்டு தான் அப்புறம் சரி அதே மாதிரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள் உறவுகளை அப்படியே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த சீட்டோட உயரம் வந்து எட்டு அடி, அதை அப்படியே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கொடுத்தாச்சு. அதே போல் வந்து சீட்டுக்கு கீழே ஏன் இவ்வளோ கேப்புன்னு எல்லாருமே கேட்பீங்க, எப்படியும் கமெண்டில் கேட்பீங்க. அது என்னென்னு கேட்டிங்கன்னா ரோடு லெவலுக்காக நம்ம வச்சுருக்கோம். அந்த அளவுக்கு வந்து மண்ணை கொட்டி ஃபில்லிங் பண்ணணும். அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம அந்த மண் வந்து அவ்வளோதுக்கு நம்ம கொட்டணும் உள்ளே இருக்க. அதுக்காக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போ செட்டு போட்டாச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம இபி கனெக்ஷன் இபி நம்ம நம்ம கொடுத்து நம்ம லைனெல்லாம் வாங்கணும். அதுக்காகவே முன்கூட்டியே நம்ம செட்டு போடுறோம். அதுக்கு கீழே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போ மண்ணெல்லாம் கொட்டுற அதை அப்டேட்டையும் உறவுகளுக்கு நம்ம காட்டுவோம். அதே போல் பாருங்கள் உறவுகளை. அதே போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சைடு சீட்டெல்லாம் அடைச்சாச்சு. அடைச்சிட்டு அப்புறம் அதே போல் வந்து மேலே வந்து ஒரு சீட்டு வந்து பற்றாக்குறையாக இருந்துச்சு. உடனே அது வந்து நம்ம கடையில் சொல்லி ஆர்டர் பண்ணி அது வர்றதுக்குள்ளே என்னென்னு கேட்டிங்கன்னா அதுக்கான வேலைகளையும் வந்து நம்ம செஞ்சிடலான்ட்டு சொ செஞ்சது. அதே போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த சீட்டுக்கு மேலே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஆல் ரவுண்ட்லேயும் வந்து காற்று இது மாதிரி உள்ளே வரணும். எங்களுக்கு கொஞ்சம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னாங்க. அதுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அப்படியே அந்த வலைக்கம்பியை பொருத்தப்பட்டு நம்ம கொடுத்தோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த வலைக்கம்பி பொருத்தணுன்னா கொஞ்சம் உங்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த வெப்பம் அந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூர்மையாக வந்து அந்த காற்றுகள் உள்ளே வரையில் வந்து அதனோட கொஞ்சம் காற்றின் தன்மை வரையில் அதோட ஹீட்டின் தன் அதாவது வெப்பத்தன்மை கொஞ்சம் குறையுங்கிறதுக்காக அந்த மாதிரி மெத்தடில் பண்ண உறவுகளை எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதோடைய முழு வீடியோவையும் விரைவில் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக அதை வந்து காட்டுவோம். உள்ளே என்ன எப்படியெல்லாம் பண்ணியிருக்கோங்கிறத உறவுகளுக்கு நம்ம காட்டணும். அதே போல் நம்ம கட்டுமான தளத்தில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு கட்டுமான தளத்துலையும் என்னென்ன அப்டேட்டுகள் இருக்குது அப்படிங்கிறத உறவுகளுக்கு காட்டணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை பதிவிட்டிருக்கோம். இன்னும் டோர் போட்டுட்டு அதையும் முழுமையாக வந்து நம்ம காட்டுவோம். இப்போ டோர் போட்டோம். ஆனால் இது வந்து இப்போ இந்த பாருங்கள், இந்த டோரை வந்து ரிமூவ் பண்ணுறாங்க. எதுக்கான்னு கேட்டால் அந்த இடத்த சென்ட்ரு பண்ணி டோர் போட போகிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளை.